இங்கதான் கோயிலு கட்டி கும்பிட போறேன்.
என்னடா டேய், எப்படி இருந்தது?
டேய், எதுக்குடா அவளை அடிச்சு?
நல்லா கேட்டுங்க, நான் அடிச்சினான்.
வேற என்னடா?
டேய், நீ பார்த்து நானும் அடிச்சேன். ஏம்மா நான் அடிக்கலம்மா, நான் புடங்கினேன்.
டேய், சாட்டி வைத்திருப்பது யார்?
நான் தான் அவங்க அடிச்சாங்க, நான் புடிங்கணுமா?
அப்ப யாருடா அடிச்சது? பாத்தியா? ஏய், அழுகுறா பாருடா
அவளா எவரா பத்து பேர் அழை வைப்பாவா?
அவளா. டேய், பெண்கள் அடிக்கிறேன், பெண்கள் உனக்கு அவளுக்கு அவளுக்கு கேவலமாடா உனக்கு.
தேவா ஹலோ சைலான், கொஞ்சம் அமைதியா இருங்க.
வேற என்ன?
ஒரு ஆண் மகனை பார்த்து வாடா போலான்னு பேசலாமா?
என்னடா
சின்னவனா இருந்தாலும் பெரியவனா இருந்தாலும் என்னங்க வாங்க போங்க, ஒரு மரியாதை வச்சு பேசணும். ஹலோ,
கேவலம் ஆம்பளை உனக்கு என்னடா மரியாதை?
கேவலம் ஆம்பளையா? ஹலோ, ஆம்பளைங்க எப்பவுமே மேலதான், பொம்பளைங்க எப்பவுமே கீழே தான்.
டேய்
ஏய், ஆண்கள் எப்பவுமே, ஏய், பெண்கள் எப்பயுமே உயர்ந்தவங்க தான், ஆண்கள் எப்பவுமே தாழ்ந்தவங்க தான்டா.
என்னடா குட்டியா? மேலதான், பெண்கள் எப்பவுமே கீழே தான். நாங்க தான் உயர்ந்தவங்க. ஹலோ, எதை வச்சு சொல்ற?
டேய், ஆண்கள் நீங்க எப்பவுமே கீழே தான், பெண்கள் நாங்க தான்டா உயர்ந்தவங்க.
என்ன நீங்க மேலன்னு சொல்றீங்களா?
ஆ, என்னடா செய்யணும்?
நாங்க செய்யற வேலை உங்களால செய்ய முடியுமா? சைக்கிள் ஓட்டுமே, நல்லா கேட்டுங்கம்மா.
ஓட்டுவோமே,
புல்லட் ஓட்டுவேன், ஓட்டுவியா?
ஓட்டுவோண்டா.
கார் ஓட்டுவேன், லாரி ஓட்டுவேன், பஸ் ஓட்டுவேன், என்னது எல்லாத்தையும் நாங்க
ஓட்டு வேண்டா, ஓட்டு வேண்டா, ஓட்டுடா.
எல்லாமே ஏ டு செட் எல்லாமே ஓட்டுவோம்.
ஓட்டுவோம். என்னதா என்ன?
டேய், கீழே போற எல்லாம் நீங்க ஓட்டுங்க, மேல போற ஏரோப்ளேன் அதை நாங்க ஓட்டும்டா.
ஏரோப்ளேன் நீங்க ஓட்டுவீங்களா?
ஆமாடா.
எம்மா ஏரோப்ளேன் நீங்க ஓட்டுவீங்க, உங்களை ஓட்டுறது யாரு? நாங்க தான் ஓட்டணும்.
எதற்காகடா இப்படி பேசுற, கஷ்டப்படுத்துற மாதிரி? நீ ஓட்டி ஓடுற மாதிரி இருந்தா அதுல பழைய வண்டிடா அது.
எது பழைய வண்டியா?
கிருஷ்ணா மாதிரி வண்டி தான் நீ ஓட்ட முடியும்.
சரி, இவ்வளவு பேசுறிய, நாங்க செய்யற வேலை உங்களால செய்ய முடியுமான்னு நாங்க நேரா நாடகம் விட்டோம்னா வீட்டுக்கு போவேன்.
என்னடா வேலை? சரி,
சத்தியமா நான் ஒன்றரை, சத்தியமாவா?
நீ புரியலடா,
சத்தியமா நான் ஒன்றரை.
நீ சத்தியமா புரியலடா.
ஐயோ சொல்ல விட்ட பாரு. சத்தியமா நான் ஒன்றமா? ஒன்றரை.
நீங்களே பாத்தீங்க, ஒண்ணுக்கு மூணு முறை கேட்டேன்.
சைலன்
அவனே நான் ஒன்றரை நான் ஒன்றன்றான். நீ உனக்கு ஒன்றரை கண்ணுன்ற நான் இப்ப சொன்னா
மரியாதை கட்டு மூடும்.
என்னடா?
என்ன சொல்ல வரேன்னு கேட்டுக்கோ. ஒன்றரை ஆகிற நிலம் வாங்கிக்கிறேன்.
சரி விடுடா, முக்கா முக்கா.
முக்க நல்லா கேட்டுப்பா பேரு. ஏய் ஏறனா ஏய் பேர் முக்கா முக்கா நல்லா தான் இருக்குது. ஏமா இனிமே முக்கா முக்கானே கூப்பிடு என்ன.
டேய், ஆண்கள் தான் உயர்ந்தவங்க சொன்னல, ஆம்பளைங்க கிட்ட கேளு முக்கா முக்கா எவ்வளோன்னு.
இந்தா ஆ நைனா பச்சை பையன் தான் எத்தனாவது படிக்குதா? சிக்ஸ்தா இங்கிலீஷ் மீடியமா? சரி ஒன்றரை ஒன்றரை எத்தின்றா? முக்கா முக்கா. யார் அது ஒன்றா? மரியாதை கட்ட முடியும். யாரு ஒன்றரை நீங்கிறா? ஆமா முக்கா முக்கா ஒன்றரை. ஏ டேய்
என்னடா டேய், என்னை பத்தி தெரியாதுடா உனக்கு.
ஹலோ சார் சார்
நான் வெறும் ஒன்றரை தான் சொன்னேன். அங்க இருந்து ஒன்றரை கண்ணா டோரி கண்ணா என்னன்னு ஓடுதுடா.
மரியாதை கட்ட முடியும். இருமா சைலன் ஒன்றரை ஆகிற நிலை வாங்கிக்கிறேன்.
ஏய், ஒன்றரை கண்ணான்னு சொன்னா உனக்கு கோவம் வருது, பிடிக்கல.
நான் ஆ சத்தியமா பிடிக்கல போ.
டேய், அழகான பேரு, செல்ல பேரு, இன்னில இருந்து உன் பேரு டோரி.
ஏ ஏ ஏ ஆ டோர். நான் டோர் இப்போ விற்கிறது இல்லையா?
சரி விடுடா, இன்னில இருந்து உன் பேரு அள்ளிமானே வச்சுக்கலாம்.
மரியாதை கட்ட முடியும். நீ ஒண்ணுதான் ஒன்றரை ஆகிற நிலை வாங்கிக்கிறேன்.
எப்படியோ வாங்கிட்ட கஷ்டப்பட்டு.
கஷ்டப்பட்டு வாங்கிட்டேன். நேரா வீட்டுக்கு போனேன். போய் இறங்கி போ அப்படியே. ஒன்றரை ஆகிற நிலை வாங்கிக்கிறேன். நேரா வீட்டுக்கு போன உடனே என்ன என்ன
எனக்கு மீண்டும் ஒரு சந்தேகம்டா. டேய், எனக்கு சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறியா?
என்ன சந்தேகம்?
நீ ஏன் குட்டக்கார மேல வீடு கட்டியிருக்க, உனக்கு எது ஒன்றரை ஏக்கரா நிலம்?
ஆ இல்ல தெரியாம தான் கேக்குறான். நான் குட்டக்கார மேல வீடு கட்டிக்கிறது ஊருக்கார யாருன்னா கேட்டாங்களா? இப்போ மரியாதை கட்டு மூடும்.
விளம்பரம். அதுக்கு அழகா தேக்கு கதவு போட்டிருக்க பாரு. அடா அடா.
நீ எத்தையும் பேசாத. இல்ல குட்டக்கார மேல வீடு கட்டிங்க வருமா ஒன்றரை ஏக்கரா நிலம் வாங்க முடியாதா?
டேய், ஒன்றரை ஏக்கரா நிலம் வாங்குவ சரி, வீடு கட்டியிருக்கோம் சரி, அதுக்கு எப்படி அந்த கதவு எப்படிடா சொல்லுடா அதை பத்தி.
ஆ ஆ கேளாங்க. ஆ ஏ கது
டேய், அது முழுங்கல் கொம்பு ஓலை கதவுன்னு சொல்லு.
உங்க அம்மா தாலி அறக்க போட்டு
நம்மளாம் ஒரு வீடு கட்டணும்னா, புது வீடு கட்டணும்னா எத்தனை முறைமா வாசக்கால் வைப்போம்? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரே ஒரு முறை தான் வைப்போம். ஆனா வருஷம் வருஷம் மாத்துறாருமா இவரு.
ஓலை மாத்தணுமா?
ஓலை கூட இல்ல,
ஏம்மா சாத்திரியா ஓலை மாத்துறாரு.
ரேஷன் போட குடுக்குறாங்க பாரு பொங்கலுக்கு பொங்கலுக்கு, அதனால மடிச்சு போட்டு வச்சுக்கிறாரு. இவரோட பெருமை.
கதுக்கு பதிலு கம்முனர்மா வாய் மூடிக்கணும்.
ஆ, ஏன்டா அழுகுற?
அழுவாதடா, சொல்லுடா.
ஐயோ.
கொஞ்ச நேரம் அம்மா நீ போயிடா வாய், நீ போயிடா வாய், நான் மாப்பிள்ளை நீ போ.
ஏய் தூங்க மாட்டேங்குது.
ஏய் சொல்லுடா.
ஆஹா ஏமா ஒன்றரை ஏக்கரை நிலம் வாங்கிக்கிறேன், நேரா வீட்டுக்கு போவேன், மொத்த துணி அவுத்து போட்டுருவேன்.
வாங்கிட்ட
பனியனு கூட கிடையாது, மொத்தத்தையும் அவுத்து போட்டுருவேன்.
போட்டுட்டு
கோமணம் கட்டினு ஏறு ஓட்டுவேன். உங்களால் ஓட்ட முடியுமா? உம்மால சொல்லு இப்போ.
டேய் ஏறு ஓட்டணும்.
என்ன? ஆமா, எப்படி ஓட்டுவ?
எப்படி ஓட்டினாலும் உனக்கு சம்மதம் தானே?
என்ன?
டேய் காலைல பெட்ரோல் பங்க் போவேன், இருபது லிட்டர் டீசல் வாங்குவேன், அதை டிராக்டர்ல ஊத்தி இருபத்தஞ்சு ஏக்கரா கூட ஓட்டிட்டு வந்துடுவேன்.
ஆ ஆ ஏம்மா டீசல் ஊத்துனா தானே டிராக்டர் ஓடும்.
ஆமாடா.
எல்லா பங்கு ஸ்ட்ரைக் பண்ணிட்டா எதை ஊத்தி ஓட்டுவ?
ஏய் எதையும் ஊத்தி ஓட்ட மாட்டேன்.
என்ன? ஆ
அழகா ரெண்டு காளை மாடு பிடிப்பேன், அதை பூட்டி முப்பத்தஞ்சு ஏக்கரா ஓட்டிட்டு வருவேன்.
ஆ ஆ ஐயோ எப்படி ஓட்டு தெரியுமா அந்த ரெண்டு மாட்டை வச்சுக்கினேன். சரி எல்லாத்தையும் ஓட்டிக்கோ.
ஏய் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மாடுடா.
ஆ ரெண்டு ரெண்டு மாடு. ஆ சரி இவ்வளவு பேசுற உங்க அம்மா இப்ப மடக்கிற மாதிரி.
ஆமா
சரி இந்த ஆம்பளைங்க இல்லைன்னா பொம்பளைங்க நீங்க எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்? ஒருத்த இதுக்கு பதில் சொல்லியா? கை கொடுங்க. இதுக்கு பதில் சொல்லு. இந்த
அவன் அதுக்கு தான் ரெடியா வந்து உக்காந்துங்கிறான் முன்னாடியே. எப்படிங்கிறான் பாரு.
வச்ச புண்ணியம் நல்லா இருக்கட்டும். ஆம்பளைங்க இல்லைன்னா ஆம்பளைங்க இல்லைன்னா
இந்த ஆம்பளைங்க இல்லைனாக்கா பொம்பளைங்க உங்களால எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்? உங்க இதுக்கு பதில் சொல்லு.
டேய் உனக்கு இப்ப இப்ப நாங்க தான் சொல்ற பாரு.
சொல்லு.
டேய் இது என்னடா காலம்?
என்ன காலம்?
கம்ப்யூட்டர் காலம், விஞ்ஞான காலம். எவ்வளவு ஊசி வந்துருச்சு, மாத்திரை வந்துருச்சு. ஊசி போட்டு பெத்துப்பேன், மாத்திரை போட்டு பெத்துப்பேன், எப்படினாலும் பெத்துப்பேன். இப்ப சொல்லுடா.
இது ஊசி போட்டு குழந்தை பெத்துக்குவியா? சரி ஊசி போட்டா குழந்தை பெத்துக்கோ. என்ன குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆச்சு, ஸ்கூல்ல இட்டுமே சேர்க்கறாங்க. ஹெட் மாஸ்டர் உங்க அம்மா பேருன்னு கேட்டாக்கா நீ கெத்தா சொல்லுவ. உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டா ஊசி நான் சொல்லுவேன்.
ஏய் ஊசின்னு கூட சொல்லுவாங்களாடா?
என்ன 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 என்ன?
டேய் முட்டாள், ஊசின்னு கூட சொல்லுவாங்களா? அந்த மாதிரி இனிஷியல் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் உன்ன மாதிரி ஒருத்தர் மிக்சர் கூட வச்சுக்கிறது.
ஹலோ, அந்த ஊசி கூட மருந்து நாங்க தான் தயார் பண்றோம்.
அதே மருந்து தயாரிக்கிறவன் நீயாவே இருந்தாலும் சைலண்ட். மருந்து தயாரிக்கிறவன் நீயாவே இருந்தாலும் அதே ஊசி போட்டு உன்னால புள்ள பெத்துக்க முடியுமா?
நாங்க பெத்துக்கிறோம், நாங்க கொடுக்குற கடமை மட்டும்தான்.
ஏய் பாருடா.
எப்படி பண்ண கேள்வியா?
ஏய் என்னடா கேட்டேன்?
இரு வா. ஐயோ நம்ம ஆம்பளை பத்தி கேவலம் பேசலாம் இல்லாம. அடா நீ எவ்வளவு சொன்னாலும்
எப்படி பிறந்தாளா? அவளும் ஊசியில் தாண்டா பிறந்தா.
எல்லாம் ஊசி தானா? அடா நீ எவ்வளவு சொல்லு, ஆண்கள் தான், நாங்க தான் உயர்ந்தவங்க.
டேய் சொல்ற வார்த்தைய கேளு, அப்புறமா அதுக்குள்ள போயிடு.
ஆ
ஃபர்ஸ்ட் பொறுமையா சாப்பிடு.
ஆ சரி,
அதுங்காட்டி கை கழுட்டு ஓடி வந்துரு. எப்படி அது வந்து என்னடா
ஆ சொல்லு. ஐயா அது மூடு கொஞ்சம்.
ரொம்ப உன் கத்தியில ஒண்ணு கிடையாது.
கண்ணு விதுக்கு விதுக்குன்னு எனக்கு.
டேய் சீ வாய மூடு, சொல்லுடா.
என்ன நாங்களா உயர்ந்தவங்க. என்ன நாங்க தான் உயர்ந்தவங்க.
ஏய் பெண்கள் நாங்க தாண்டா உயர்ந்தவங்க. நாங்க நாங்க தாண்டா நாங்க தாண்டா உயர்ந்தவங்க.
நீ மட்டும் குத்தலாம், நம்ம வாங்கிக்கணும். நம்ம குத்த போனா அங்க குத்தாரு
பொம்பளை நான் குத்துனா ஆம்பளை நீ வாங்குடா, வாங்கு. உனக்கு என்ன?
பார்த்தா ரெண்டு அடியாச்ச உண்மைனா ஒரு அடியாச்சா தாங்க மாட்டேன் நீ.
இவ்வளோ நேரம் பேசிக்கிறிய
ஆ சொல்லு மச்சான்.
மச்சான்.
ஆ சொல்லு மச்சான்.
ஒரு டீ வந்துச்சா மச்சான் நைட்லேருந்து?
இதை வந்து மச்சான் சொல்லிட்டேன், கார்த்திகன் சொல்லிட்டேன்.
கேட்கத்தானே மச்சான். தூக்க மாட்டேங்க, ஏன் தூக்க ஏன் தூக்க மாட்டேங்க, ஏன் தூக்க மாட்டேங்க?
நம்ம நம்ம கா
சொல்லு சொல்லு.
எங்க வீட்டுல ஒரு பிரச்சனைக்கு நான் போனேன். ஆ நான் போனேன்.
ஆ நீ போன அதே நேரம் சொல்லுவான்னு சொல்றாங்க.
ஆ அதான் சொன்ன கம்முனாட்டி யாரு?
ஏய் சொல்லிட்டாரா போட்டுக்கிறாரா கம்முனு
மச்சான்
ஆ
இருடா, மானத்தை வாங்குறீங்களா?
பால் மட்டும் உள்ளக்குது.
ஆ
அது யார் நம்ம போய் நான்
பால் அவங்க அவங்க பால் நம்ம குடிக்க
டேய் கேக்க
டேய் டேய்
வேண்டியதுதான்.
வேனு வேனு விட அங்கே இருக்கிறாங்கன்னா சட்டிக்கு இருந்தா கூட எனக்கு காசு வேண்டாம்.
டேய் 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 ஒன்றரை.
டீ இப்போ இப்போ சொல்லிட்டு போனாரு.
வந்துச்சு வந்துச்சு இருப்பா.
யாரு கேட்டாண்டா?
ஐயா இருபா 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 இரு இருவா இருவா இருவா.
காது கொஞ்சம்
என்ன இது
இதான் அடியே.
கேட்கத்தானே?
ஏய் நீ ஆச்சே நான் தாங்க மாட்டேன்டா.
டீ டீ கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
அது போடும்.
டீ டீ
ஏய் ஏய் இப்பதான் இவ காட்டனுங்க சொல்லி அனுப்பிச்சுக்கிறேன். இப்பதான் போன அந்த போட்டி எடுத்துட்டு வரேன்.
அதுக்கே என்ன ஒரு எப்படி நில்லு கேட்கத்தானே? டேய் பாலே உள்ள எங்க சொல்லி அனுப்பிச்சுக்கிற?
பால் அது வேணாடா, இந்த பாலை குட்டி.
ஆ இந்த பால் இந்த பால் அந்த பால்.
டேய் டீ எங்கடா? என்ன பண்றாரு அம்மா?
ஏய் ஏய்
நான் தான் நான் தான் டீ எங்க?
டேய் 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 விடுடி.
அங்க பாரு, பால்லாம் வெளியே வந்துடும்.
ஏய் டேய் எருமை, பால் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்களே, இவன் கண்ணு என்னதான் இவனை பண்றதுன்னு தெரியல.
ஹலோ என்ன ஆ வாங்க வச்சுக்கிறாங்க.
அம்மா ஊருக்கார டீ இல்ல அம்மா, ஆளுக்கு ஒரு பாக்கெட் மோர் வாங்கிட்டு வந்துக்கிறாங்கன்ற இவன் ஜென்மத்துல.
மோரா நல்லா இருக்கு. ஹலோ மோர் கதை விடு, பால் கதை விடு, இல்ல நமக்கு தேவையில்லை. எப்பவுமே
யோ அதுல கொஞ்சம் சந்தையில ஏற மாட்டேங்கிறாங்க.
ஆண்கள் நாங்க தான் உயர்ந்தவங்க. ஆமா
டேய் எங்க வந்து எது பேசணுமோ அதை மட்டும் பேசணும். உன் பேச்சுல உனக்கு மேடைக்கு
சீக்கிரம் வாயா.
நீ வேற என்ன பண்ண அப்ப நீ பேசுறது.
ரெடி ஆயிடுச்சு. ஏய்.